ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேக்கு தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம ரவா கேக்கு தான் பண்ண போகிறோம். வீட்டில் ஒரு கப் அளவுக்கு ரவை இருந்ததுன்னா ஈஸியாக டீ டைமில் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக கேக் பண்ணிடலாம். சாயங்கால நேரத்தில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். இதோட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடிச்சிக்கலாம். இந்த ரவையை வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. ரவை அந்த கப்லேயே மைதா 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மாவு ரவை எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இது போல் நீங்கள் கோதுமை மாவு கூட 1 கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ரவை அந்த கப்லேயே 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இதோட 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால், தண்ணி கலக்காத பாலாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் கேக் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பர்ஃபெக்டாகவும் வரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக ஒரு 1.25 கப் அளவுக்கு நமக்கு பால் தேவைப்படும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஃப்ளேவருக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதுக்குள்ளே நீங்கள் ஏலக்காய் கூட பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இது அப்படியே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ரவா சேர்த்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் ஊறி வரணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ கேக் மோல்டில் இந்த மாதிரி எண்ணெய் வந்துட்டு தடவி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி மோல்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கேக் பார்த்திங்கன்னா நமக்கு ஒட்டாமல் வரும். எண்ணெய் நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலேயே கொஞ்சமாக மைதா இல்லைன்னா கோதுமை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டு விட்டுக்கலாம். கேக் மாவு ரெடியாக இருக்குது. இப்போ மோல்டில் வந்துட்டு ஊற்றிக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா நமக்கு கேக் மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கேக் வந்துட்டு குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸ்டவ் வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. இதில் அடியில் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்துட்டு நம்மளோட கேக் மோல்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரை வந்துட்டு மூடி வச்சுக்கலாம். மூடியில் இருக்கிற விசிலு பெல்ட் எதுவும் போடக்கூடாது, மூடி மட்டும் மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், 30லேருந்து ஒரு 35 நிமிஷத்துலேயே நமக்கு கேக் வந்து ரெடி ஆகிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கேக் வந்து செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு நம்ம நடுவில் இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். மாவு இல்லாமல் வந்ததுன்னா கேக் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. வெளியில் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு கேக் மோல்டை எடுத்து வச்சுட்டு ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு கீழே வந்துட்டு கவுத்து விட்டோம்னா நல்லா ஒட்டாமல் வந்துடும். வீட்டில் ரவை இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு சாயந்தரத்தில் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். கட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கடையில் வந்து டீ கேக் வந்து வாங்கி சாப்பிடுவோங்க, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்படியே ப்ளைனாகவே வந்துட்டு கேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து மேலே ஏதாவது நட்ஸு கூட நீங்கள் வந்து கேக் வேக வைக்கும் போது போட்டுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பேக்கரியில் விற்கிற கேக் டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.